வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இந்த குழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா FURNITURE MARTஓட 7வது மாத குழுக்கள். பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா பைக்கு, பெரிய வண்டி பைக் வந்து ஒரு நபருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஒரு நபர் யார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துருவோம். குழுக்கள் பார்த்தீங்கன்னா 6 மணி வாக்கில் வந்து இந்த குழுக்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பைக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் கொடுத்து, சரி முன்னாடியெல்லாம் நாட்கள் கொடுப்போம், ஒரு 2 நாள் 3 நாள் தள்ளி வைப்போம். இப்போ நாள் 20ஆம் தேதி கம்பல்சரி கட்டிடுங்க. ஏன்னா 15ஆம் தேதி நம்ம சொல்லியிருந்தோம், இப்போ 20ஆம் தேதிக்கு மாற்றிருக்கோம். அதனால் வந்து கம்பல்சரி கட்டிடுங்கன்னு சொல்லி டைம் கொடுத்து இப்போ 6 மணி வாக்கில் இந்த குழுக்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது, பெருங்காட்டில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ காலதாமதம் பண்ண வேண்டாம். அந்த ஒரு நபர் யார் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம பார்த்துருவாங்க. ஆனால் 51 84 அப்புறம் அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு பார்ப்போம். இப்போ சார் பாருங்கள், 51 84 55 இருங்க, இதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன்.
51 84?
53 74 75 77 78.
51
இந்த வாரம் வரேன். இதில் சார், இதில் சார், இதில் சார், வாங்க சார். எனக்கு தான் சார்.
51 84.
எனக்கு சார், எனக்கு தான் சார் வந்துருச்சு சார். 51 84 அரவிந்த் எருக்கலக்கோட்டை. 7 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க.
இருக்கல கோட்டையா?
எருக்கலக்கோட்டை 51 84 அரவிந்த் எருக்கலக்கோட்டை.
ம்
7 மாதம் வந்து சரியாக பணம் கட்டியிருக்காங்க.
ம்
பரவாயில்ல. முதல் நம்ம ஊருக்கு ஒரு பெரிய வண்டி வந்து பரிசு நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆமாம், மொதல் வாடிக்கையாளரே வந்துட்டாங்க. ஆமாம், பரிசு வந்த நபருக்கு வந்து வாழ்த்துக்கள். முதல்ல எடுத்து கொடுத்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். உண்மையாவது ஒரு பெரிய வண்டியாவது நமக்கு எடுத்து கொடுத்தீல.
ம்.
ஆமாம், ஓகே, பரிசு வந்தவருக்கு வாழ்த்துக்கள். என்ன பைக் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டீங்கன்னா, அதாவது அதே வண்டி வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நம்ம வேறு வண்டி மாற்றுறோம்னா அந்த பேமெண்ட் அதை கட்டி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரே சீட்டை தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சில பேருக்கு வந்து ஒரே நம்பர் போட்டு கிளிக் எடுக்கிறேன் அப்படின்னு பார்ப்பாங்க.
குலுக்கி எடுக்கிறோன்ற ஒரு டவுட் ஒன்று இருக்குது. உங்கள் நம்பர் இருக்கா? இன்னும் ஒரு 2-3 சீட் எடுப்போம், ஒரு சாம்பிளுக்கு எடுப்போம். பரிசு நம்பர் சீட்டு அந்த நம்பர் தான். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 4 சீட் எடுத்து பார்ப்போம் அந்த நம்பர்.
ஒரு சோதனைக்காக வேறு வேறு என்னென்ன நம்பர் வேறு இருக்காங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆமாம், சோதனைக்கா. ஆமாம், பார்ப்போம். எடுங்க எடுங்க எடுங்க. 52 86.
52 86.
இதா இருக்குது. 52 86 வந்து அமராவதி பரவாக்கோட்டை.
அது உங்கள் ஏரியா தானே?
ஆமாம், இது நம்மது இல்லை சார். அவர் போட்ட சீட், வடிவீஸ்வரன் இருக்காப்புல, அவர் போட்ட சீட் 52 86 பரவாக்கோட்டை.
ஆ சரி சரி சரி.
3 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்கள் சீட்டு இருக்குது, நம்பர் இருக்குது. ஓகே, அடுத்த சீட் எடுங்க சார்.
இது வந்து சும்மா சோதனைக்காக தான்.
ஆமாம், 5291 பாருங்க.
சீட்டு இருக்கா இல்லையாங்கிறது
அடுத்த சீரியல் அப்படியே வருது நம்பர். 5291 பாண்டி காமேஷ் நாகுடி பூக்கடை. ஒரு மாதம் பணம் கட்டியிருக்கீங்க, உங்கள் சீட்டும் உள்ளே இருக்குது.
போதும், இவ்வளோ அளவு போதும் போதும்.
போதுமா? சரி, ஓகே. உங்கள் நம்பர்களும் உள்ளே இருக்குது. அப்புறம் ஒரு டெஸ்ட்டுக்காண்டி தான் நம்ம எடுத்தோம்.
மற்ற நபர்கள் சீட்டும் இருக்குது. ஒரே சீட்டை மட்டும் போட்டு குலுக்கி எடுத்துட்டோம்னு நினச்சிருவாங்க, ஏன்னா ஒரே ப்ரைஸுங்கிறதுனால.
ஆமாம். ம்
அதனால் ஒரு தெளிவுக்காக தான் இப்போ இந்த இது செஞ்சோம்.
சரி.
மற்றபடி அடுத்தடுத்த மாதங்களில் ப்ரைஸுகள் இருக்குது. 10ஆவது மாதம் ஒரு பைக் இருக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரியல. அதனால் தொடர்ந்து கட்டுங்க, மிஸ் பண்ணிடாமல் கட்டுங்க.
ஆமாம் ஆமாம். இதில் இந்த சீட்டில் பெரிய ஆச்சரியம் சார். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே மிஸ் ஆகலை.
ஆமாம் ஆமாம்
அதாவது பணம் கட்டுறேன்னு மிஸ் ஆகலை. எல்லாமே வந்து முதல் சீட்டு எடுக்கும் போதே நமக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து கம்பல்சரி எல்லாமே கட்டியிருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
ஆ உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இப்போ சேம்பிள் எடுக்கும்போது 2 சீட்டு பாருங்க வருது.
பேட்ச் 2 பேட்ச் 3லாம் கூட அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், அடுத்தடுத்த நபர்களுக்கு வந்துட்டு.
இதில் எல்லோரும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சரியாக தொடர்ந்து கட்டுங்க, மிஸ் பண்ணிடாமல்.
ஆமாம் ஆமாம். சரி, ஓகே. அடுத்த குழுக்களில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ வாங்க.